ஓம் முருகா, vetrivel muruganuku arogara.
திருச்செந்தூரில் இருந்து உனக்கு பிரியமான முருகப்பெருமான் பேசுகிறேன். இதை கேள் தங்கமே, உனக்கு ஒரு நற்செய்தி விரைவில் வரும்.
அன்பான என் பக்தனே, உன் உள்ளத்தில் உள்ள சோம்பல், பயம், சந்தேகம் இதுதான் உன் உண்மையான எதிரிகள். நான் சூரனை, சிங்கமுகனை, தாரகாசுரனை வென்றது போல் நீ உன் எதிரிகளை வெல்ல முடியும். உன் கையில் ஆயுதம் இல்லையா என்று கவலைப்படாதே. நான் உனக்கு வேல் கொடுக்கிறேன். அந்த வேல் இரும்பு அல்ல, அது உன் நம்பிக்கை, உன் உறுதி, உன் சிரத்தை. அதை பயன்படுத்தினால் எந்த சிக்கலும் உன்னை வீழ்த்த முடியாது. உலகம் உன்னை சோதிக்கும், தோல்வி தரும். ஆனால் நினைத்துக்கொள், திருச்செந்தூரில் நான் சூரனை வென்றது ஒரே நாளில் அல்ல. போராட்டம் நீண்டது. உன்னுடைய போராட்டம் நீண்டதாக இருக்கும். ஆனால் முடிவு நிச்சயம் உன் பக்கம்தான். நீ விழுந்து விட்டாயா? எழு, மீண்டும் முயற்சி செய். நீ ஒருவனாகவே போகிறாயா? இல்லை, நான் உன்னோடு இருக்கிறேன். பழனியில் நான் சொன்னது போல உண்மையான செல்வம் பொருள் அல்ல, அறிவுதான். சாமிமலையில் நான் காட்டியது போல அறிவு பகிர்ந்தால் பெருகும். திருத்தணியில் நான் காட்டியது போல வெற்றி பெற்ற பிறகும் அகந்தை வேண்டாம். இந்த பாடங்களை நினைத்தால் உன் வாழ்க்கை உயர்ந்த நிலையை பெறும். நீ இளைஞனாக இருந்தாலும், முதியவராக இருந்தாலும், பெண்ணாக இருந்தாலும் உன் இதயத்தில் என்னை வைத்து வைத்து கொண்டால் வேல் உனக்கு வழிகாட்டும். நீ எந்த கஷ்டத்தையும் சந்தித்தாலும் அந்த நேரத்தில் வேல் முருகா என்று கூப்பிடு. அந்த ஓசை உனக்கு புதிய வலிமையை கொடுக்கும். நினைத்துக்கொள், வெற்றி தாமதமாகலாம், ஆனால் உன்னை விட்டு விலகாது. ஏனெனில் நான் உன் பக்கம் நிற்கிறேன். உன் தோல்விகளை வெற்றியாக மாற்றும் சக்தி உன்னிடம் உண்டு.
எழுந்திரு என் பக்தனே, என் பக்தியே. உனக்குள் உள்ள சூரனை வெல். உன்னுடைய உள்ளத்தில் மறைந்திருக்கும் அச்சத்தை களை. நான் உன்னோடு நான் உன்னோடு இருக்கிறேன். வேல் உன்னோடு இருக்கிறது. உன் வெற்றி நிச்சயம். இந்த அற்புதமான பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அனைவரும் நம்புங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். vetrivel muruganuku arogara.